கழக நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2009ஆம் ஆண்டு மேற்கொண்டதற்கும் தற்போதைய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பதற்கும் மலைக்கும் மடுவிற்குமான வித்தியாசம் உள்ளது. புரியாமல் 2009இல் அம்மா அவர்கள் மேற்கொண்ட புறக்கணிப்பையும் தற்போதைய புறமுதுகிட்டு ஓடுவதையும் ஒப்பிடல் என்பது முட்டாள்தனம், பைத்தியக்கார பிதற்றல். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் புறக்கணிப்பு செய்த போது கழகம் மட்டுமே அரசியல் கட்சி களத்தில் இருந்தது. நாம் விலகிய போது திமுக அரசின் கீழ் தேர்தல் என்பது ஊழல் தேர்தல் என மக்கள் ஏற்றுக்கொண்டனர். இப்போது பிஜேபி தலைமையிலான NDAவும் நாம் தமிழர் கட்சியும் வரிந்து கட்டி களத்தில் இறங்கிவிட்டனர். மேலும் அம்மா அவர்கள் எவ்வாறு ஒவ்வொரு இடைத்தேர்தல்களிலும் முக்கிய கழக நிர்வாகிகளுக்கு பூத் வாரியாக பணி பிரித்து கொடுத்து தேர்தல் பணியாற்ற ஆணையிடுவார்களோ அவ்வாறு 2009 புறக்கணிப்பின் போதும் பூத் வாரியாக மாவட்ட கழக செயலாளர்கள் தலைமையில் நிர்வாகிகளை நியமித்து மக்களிடம் தேர்தல் முறைகேடாக நடக்கும் என்பதால் வாக்களிப்பது வீண் என்று வீடு வீடாக சென்று எடுத்துரைக்க வைத்தார்கள். இப்போது அவ்வாறு செய்ய முடியுமா? அதற்கு துணிவுள்ளதா? நிர்பந்தர்களுக்கு பணிந்து தொடர் தோல்வி பயம் காரணமாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்துவிட்டு புரட்சித் தலைவி அம்மாவோடு ஒப்பிடுவது சரியா EdappadiPalanisamy அவர்களே?